sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 5/8/2024 திங்கட்கிழமை, ஆடி மாதம் 20ஆம் நாள், பிரதமை திதி இன்று மாலை 6:04 வரை. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று மதியம் 3:21 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள எதையும் செய்வதற்கு உகந்த உயரிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் பிழைக்கிறீர்களோ அதில் அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை செயல்படுத்தி அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், உயர்வுகள், பண வரவினை அடையக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்கள் எதிரிகளை தலையில தட்டி வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. எதிர்ப்புகள் அடிபணியும், எல்லா விஷயத்திலையும் வெற்றி கிடைக்கும், கடன்கள் தீரும், ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். 6ஆம் இடத்துல கேது இன்றைக்கு மிக அற்புதமான ஒரு அமைப்புல குருவின் பார்வையில வேற இருக்கிறார். 6, 12ஆம் இடத்து அச்சுக்கள்லேயே ராகு கேதுக்கள் இருக்கும் பொழுது நமக்கு என்னென்னலாம் தேவையில்லையோ அதெல்லாம் நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அப்ப நமக்கு என்னென்ன தேவையில்லை? ஒரு மன அமைப்புகளில் ஒரு பதட்டம் தேவையில்லை, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத நிலைமைகள் தேவையில்லை, அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நிற்கிறது தேவையில்லை. அப்ப நம்முடைய சுய மரியாதையை இழக்க தேவையில்லாத அளவிற்கு இன்றைக்கு நல்ல விதத்தில் மற்றவங்க நம்மளை மதிக்கக்கூடிய அளவிற்கு சம்பவங்கள் நிகழக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் மேஷராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. வயதுல பெரியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குடும்பத்துல ஒரு அமைதி இருக்கும். சிறியவர்களை பார்த்து, இளையவர்களை பார்த்து ஒரு சந்தோஷப்படக்கூடிய, ரசிக்கக்கூடிய, என் பேரன் இப்படி பண்ணியிருக்கிறான் பார், என்னுடைய மகன் மகள் இப்படி பண்ணியிருக்கிறாங்க பார், எங்க பேத்தி இப்படி பண்ணியிருக்கிறாங்க பாருங்க, இந்த மாதிரியாக சிறியவர்களை பார்த்து ரசிக்கக்கூடிய சில தன்மைகள் இன்றைக்கு உண்டு. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எதிர்ப்புகள், எதிரிகள் விலகக்கூடிய தன்மை. இனிமேல இந்த ஆளை போட்டு நம்ம போட்டு இப்படி இம்சை பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம பொழப்பு தாங்க இனிமேல் சரியா வராது என்கின்ற மாதிரியான எதிரிகளுக்கு ஒரு புதிய ஞானோதயம், அறிவுக்கண் திறக்கக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்குதுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு புத்திர சுகம் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் என்கின்ற ஒரு வரிகள் இருக்கு இல்லையா, மகாகவியோட வரிகள். அந்த வரிகளுக்கு ஏதுவாக இன்றைக்கு நம்முடைய பிள்ளை, ஒரு பெண் குழந்தையோ ஆண் குழந்தையோ ஏதோ ஒன்றை சாதிச்சுட்டு அம்மா அப்பா நான் இதை செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள், அல்லது அவர்களை பற்றிய ஒரு பெருமித உணர்வுகள் மனதுக்குள்ள வரக்கூடிய தன்மைகள் இருக்கின்ற நல்ல நாளா இந்த நாள் இருக்கு. ஐயா பெத்தவங்களுக்கு சொல்லிட்டீங்க, கரெக்டு தாங்கய்யா, என்ன அப்பா அம்மா ஆகாத சின்னவர்களுக்கு இளைஞர்களுக்கு ஏதாவது நல்ல பலன்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய தன்மைகள். எந்த இடத்துல போனா எந்த இடத்துல நம்முடைய முன்னேற்றம் இருக்கிறது, எதை தேர்ந்தெடுக்கலாம், யாரை தேர்ந்தெடுக்கலாம், இவங்க கூட போகலாமா அவங்க கூட போகலாமா, எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த வேலை சரிதானா அந்த வேலை சரிதானா, செய்தொழில் அமைப்புகள் இப்படிப்பட்ட ஒரு நிலைமைகள்ல பண்ணலாமான்ற மாதிரி ஒரு நிலைமையில கடந்த காலத்துல அதிர்ஷ்டங்கள் இல்லை அப்படின்றவர்களுக்கு கூட இன்றைக்கு அதிர்ஷ்ட நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நல்ல நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. தொழில் ரீதியா பார்த்தீங்கன்னா கூட இன்றைக்கு தெற்கு நோக்கிய பயணங்கள், தெற்கு திசையிலிருந்து வரக்கூடிய செய்திகள் என எல்லாம் சிறப்பா இருக்கக்கூடிய நல்ல நாளா அமைஞ்சிருக்குதுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாள். வீடு வாகன சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வீடு கட்ட ஆரம்பித்து பாதியிலேயே வெட்டுறதை நிறுத்தி இருக்கிறவங்க, அதாவது ஒரு பொருளாதார பற்றாக்குறை வந்துருச்சுங்க, ஒரு இடத்துல பணத்தை எதிர்பார்த்தேன், கொடுக்குறேன்னு சொன்னாங்க, பாதி தான் கொடுத்தாங்க, நானும் பேஸ்மெண்ட் வரைக்கும் போட்டிருக்கிறேன், மேலே வரைக்கும் கட்டியிருக்கிறேன், இன்னும் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணலைங்க. இந்த மாதிரியான தன்மைகள் இருக்கிறவங்களுக்கு மிகுதி பண அமைப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். தாய் பற்றிய வருத்தத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் கொஞ்ச நாட்கள் இருக்கும், நமக்கு உதவிகளை செய்யும், ஒரு ஆதரவா இருப்பாங்க. வீட்டில் ஒரு பெரியவங்க இருக்கிறதே 1000 கோடி ரூபாய்க்கு சமம் இல்லையா? ஒரு அனுபவசாலியான, ஒரு எதிலும் ஒரு நிறைவை இப்ப சந்தித்து கொண்டிருக்கின்ற, ஒரு 80 வயதை நெருங்கி கொண்டிருக்கின்ற, 70 வயது தாண்டி இருக்கின்ற பெரியவர்கள் இல்லை, ஒரு நல்ல இல்லம் உண்மையிலேயே அதுதாங்க நல்ல இல்லம் அப்படிங்கிற தன்மைகள் இப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிறைவாகவே நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு சுக பிரயாணம்னு சொல்லப்படக்கூடிய உல்லாச யாத்திரைகள், அப்படியே சாயந்தரமா வெளியில கிளம்பி பொண்டாட்டி பிள்ளைங்க புருஷனோட அப்படியே போனோமா, அந்த இடத்துக்கு போனோமா, அந்த இடத்துல ஒரு சில நிலைமைகள்ல ஒரு பல விதங்களை குடும்பத்தை டிஸ்கஸ் பண்ணோமா என்கின்ற மாதிரியான சுக அமைப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குதுங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு நல்ல பேர் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க இந்த நாள். அதுலேயும் குறிப்பாக தற்பெருமை பேசுறது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. உங்கள் பெருமையை அடுத்தவர் பேசணும்னு தான் நீங்கள் நினைப்பீங்களே தவிர நானே தம்பட்டம் அடிச்சுக்கிறேன்றது சுத்தமாகவே எனக்கு ஆகாதுங்க என்று சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய பெருமைகளை மற்றவங்க உணரக்கூடிய அளவிற்கு நற்பெருமைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். வாரத்தின் முதல் நாளாக அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் முழுவதுமே அலுவலகத்தில் ஒரு சிறப்பான அமைப்புகள் இருக்கும். நம்மை பற்றி மற்றவர்கள் பெருமைப்படக்கூடிய அளவிற்கு பேசுவது நமக்கே காதல விலகக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களாக இருக்கட்டும், தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அல்லது ஆலை தொழிலாளர்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன வியாபாரம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், காலையில் ஒரு பொருளை தயார் பண்ணி அன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளேயே வித்துடணுங்க. அல்லது காலையிலிருந்து ஒரு 2 சக்கர வாகனத்தை 2 வீலரை ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன், ஆட்டோ ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன், கார் ஓட்டிக்கிட்டே இருக்கிறேன், டெலிவரி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், இந்த மாதிரியான எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற இளைய சமுதாயத்திற்பவர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள். இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு திரும்பும்போது நல்ல விதமான பொருள் வரவு கையில் இருக்கக்கூடிய, பொருள் வரவோடு கூடிய மன நிறைவும் இருக்கக்கூடிய, பரவாயில்லப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கொஞ்சம் பரவாயில்ல, ஒரு அளவுக்கு நம்ம பணம் கொண்டு போகிறோம், இந்த மாதிரியான நிறைவுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க அனைத்து கடகராசிக்காரர்களுக்கும் இன்னைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமையும். ஒரு திருமணம் ஏற்கனவே நடந்ததுங்க, அந்த திருமணம் கொஞ்சம் தோத்து போச்சு, ஒரு சில கஷ்டங்கள், என் மேலேயும் தப்பு இருக்குது, அந்த பக்கம் மேலேயும் தப்பு இருக்குது, ரெண்டு பேருமே டீசெண்டாக பிரியணும்னு நினச்சிட்டோம், அந்த மாதிரி பிரிஞ்சிட்டோம். இப்போ இன்னொரு வாழ்க்கை எப்போ என்ன ஏதுன்றது ஒரே தலை சுத்துற மாதிரி இருக்குது. அப்போ இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு எப்போது திருமணம், வரன்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, பார்க்குறாங்க, வர்றாங்க, போகிறாங்க, பதில் சொல்கிறதில்ல. அந்த காலம் மாதிரி இப்போ போய் லெட்டர்லாம் போட வேண்டாங்க, ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் அனுப்பிச்சா போகிறோம் இல்லைங்க, அது கூட வரமாட்டேங்குது, தேமேன்னு அப்படியே கிடக்குது. என்ன பண்ணுறது? இந்த குழந்தைக்கு அறிவு, அழகு, அந்தஸ்து எல்லாமே இருக்குது. இன்னைக்கு மாப்பிள்ளை ஃபிக்ஸ் ஆனால் நாளைக்கே கல்யாணம் பண்ணுற அளவுக்கு வசதி கூட இருக்குங்க, ஆனால் எல்லாம் நடக்கலையே. இந்த மாதிரியாக குடும்பம் அமையாத அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருடத்திலேயே ஒரு குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, அடுத்த மாதத்திலேயே நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய அமைப்பு என அடுத்தடுத்து குடும்பத்துல சுப விஷயங்கள், மங்கள விஷயங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அது நடக்கக்கூடிய ஒரு நிறைவான நல்ல ஒரு நாளாக இந்த நாள். வாரத்தின் முதன்மை நாளாக இந்த நாள்ல வார இறுதி நாட்கள்ல எதுவுமே நல்ல விதமாக நடந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. இளையவர்களுக்கு ஒரு திருநாளாக அமைஞ்சிருக்குதுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு சந்தோஷமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. அகத்தின் அழகு முகத்தில் தெரியுன்ற மாதிரி கேது ராசியில இருந்தா கூட குருவின் பார்வையில் இருக்கிறார். மற்ற எல்லா கிரகங்களும் இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை. சுக்கிரன் 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது லாபாதிபதியாக லாப அமைப்புகளிலேயே ஜீவனாதிபதி இருந்தாலும் சரி, எல்லா விதத்திலையும் நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ஒரு சில அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா, ச்சே ஏன்டா அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சலிப்பு தட்டுன விஷயங்கள் கூட இன்றைக்கு காலையிலிருந்தே ஒரு நிறைவாக எதையும் சமாளித்து செயல்து காட்டக்கூடிய ஒரு திறமைகளை கொண்ட அத்தனை கன்னிராசிக்காரர்களுக்கும் மன நிறைவுகள் இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. நட்புகள் இன்றைக்கு கை கொடுக்கும். உறவுகளில் கூட கடந்த காலங்களில் ஒரு மாதிரியாக விலகி நின்ற உறவுகள், ஆமா இவர் பெரிய இவருப்பா, இவர்கிட்ட போய் நம்ம நிற்கணுமா என்கின்ற மாதிரியாக ஒரு ஈகோ பிரச்சனையின் காரணமாக ஒருவரை ஒருவர் விலக்கி வைத்திருந்த உறவுகள் கூட இன்றைக்கு என்னுடைய சொந்தம் இவர் என்று சொந்தம் கொண்டாடி மகிழக்கூடிய நல்ல அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. சொந்த வாழ்க்கையில சோகங்களை சந்தித்தவர்கள் எல்லாருக்குமே படிப்படியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. எதிர்காலம் இந்த இடத்துல தான் இருக்கின்றதை தீர்மானிக்க முடியாமல் இருந்தவர்கள் எல்லாருக்குமே எது எது உங்களுக்கு தேவை என்பதை நீங்களே உணரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இப்போ கிழக்கு திசை நோக்கிய ஒரு ஆர்வம், ஆவல் போன்றவைகள் கண்டிப்பாக துலா ராசிக்காரர்களுக்கு உண்டு. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற நாடுகள்லேயே நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு. அங்கே உங்களுக்கு என்ன தேவை? சந்தோஷம் தேவை, நிம்மதி தேவை, பொண்ணு பிள்ளைக்கு ஏதேனும் ஒரு நிலையில திருமணம், கல்வி, வேலை பாக்கிய அமைப்புகள் தேவை. அல்லது நானே திரும்பி வரலான்னு இருக்கிறேன், ஆனால் வர முடியாத ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி எண்ணம் பலிக்கக்கூடிய அமைப்புகள் கிழக்கு திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டுங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிற இந்தியாவில் இருக்கிற துளாராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி போன்ற தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஒரு பொருளை, ஒரு கட்டிட பொருளை ஏற்றுமதி பண்ணுறேன், ஒரு நெருப்பு சார்ந்த பொருள், உணவு சார்ந்த பொருளை ஏற்றுமதி பண்ணுறேன், அங்கே போய் பணம் கொஞ்சம் சிக்கிக்கிச்சு, இந்த மாதிரியான அமைப்புல இருக்கிறவங்களுக்கு பணம் திரும்ப வரக்கூடிய ஒரு சூழல்கள் இருக்கும். நல்ல நாள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஹவுஸ் ஹோல்டு திங்ஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய வீட்டிற்கு தேவையான பொருட்கள், ஒரு டிஷ் வாஷர்னு ஒன்று புதுசாக வந்திருக்காங்க, அதை வாங்கணும். ஒரு பொருள் இருக்குதாங்க, அதுவே வீடை தொடச்சி கழுவி விட்டுருதான், அதையும் வாங்கணும். இந்த மாதிரியான வீட்டிற்கு தேவையான நம்முடைய சிரமங்களை குறிக்கக்கூடிய பொருட்களை வாங்கக்கூடிய செலவுகள் இருந்தாலும் கூட ஒரு நல்வரவாக ஒரு வீட்டுப் பொருள் வாங்கினேன் என்கின்ற மாதிரியான நிம்மதியும் திருப்தியும் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல சுப நாளாகவே அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்குமே இன்னைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப உற்சாகமான நாளாக இந்த நாள் அமையுங்க. 11ஆம் இடத்துல கேது இருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய அபூர்வமான நல்ல ஒரு செயல். என்னங்கய்யா அபூர்வன்றீங்க? 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே 11ஆம் இடத்தில் கேது இருப்பார். அப்படியே கேது இருந்தால் கூட அவர் குருவின் பார்வையில் இருக்கிறது ரொம்ப பெரிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு இப்போது அப்படியே அமர்ந்திருக்கிறது. என்னங்கய்யா 11ஆம் இடத்தினால எல்லாம் கிடைக்குங்க, அதுதான் சுருக்கம். வெற்றி கிடைக்கும், லாபம் கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். எந்தெந்த துறையில் இருக்கிறீங்க, ஒருத்தர் வேலை செய்கிறீங்க, ஒருத்தர் தொழில் பண்ணுறீங்க, ஒருத்தர் வியாபாரம் பண்ணுறீங்க, ஒருத்தர் விவசாயம் பண்ணுறீங்க, இருக்கின்ற துறைகளில் நல்ல முதலீடுகள் போடக்கூடிய அளவு, ஒரு பணவரவில் பற்றாக்குறை இருந்து வந்ததெல்லாம் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிள் ஆகக்கூடிய ஒரு அமைப்புகள். ஐயா எனக்கு இது பத்தலை, அது பத்தலை, இது பத்தலை, அந்த பத்தாத ஒரு பொருள் நமக்கு நிறைவாக வரக்கூடிய ஒரு அமைப்பு. குடும்பத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இல்லாத ஒரு நிலைமை, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே புரிந்துணர்வுகள் இல்லாத ஒரு அமைப்புகள் எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆகும். இங்கே வாங்க, உங்களுக்கு என்ன வேணும், உங்கள் மனசுல என்ன இருக்கு சொன்னா தானே, வெளிப்படையாக உடைச்சி பேசினா தானே எதுவும் மனசுல இருக்கிறத புரியும். நான் எங்க உங்க மனசுக்குள்ள பூந்து பார்த்தா உங்க அதுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் வெளிப்படையாக பேசித்து எதையும் சாதித்து கொள்ளக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
தனுசு ராசிக்காரர்களுக்கு வியாபார தொழில் மேன்மைகள் ஏற்படக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அமையும். 10ஆம் இடத்துல கேது குருவின் பார்வையில் இருக்கிறாரா? இந்த அமைப்பு அந்நிய இன மத மொழி பேசக்கூடிய ஒருத்தர் மூலமாக ஏதேனும் திருப்பு முனைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தவங்க குறிப்பாக அரபு நாடுகளில் இருக்கணும். அரபு நாடுகள் அந்த எண்ணெய் வயல் சம்பந்தப்பட்ட, IOC சம்பந்தப்பட்ட அமைப்புகள், ஒரு மாதிரியான பெட்ரோலிய கிணறுகள், என்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட, செக்யூரிட்டி சம்பந்தப்பட்ட தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு அங்கே இருந்து வேலைக்கான ஆர்டர் வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே அங்கே போவதற்கான வேலைக்கான அனுமதிகள் போன்றவைகள் வரக்கூடிய அமைப்பு, நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கக்கூடிய நிலைமைகள், மிகப்பெரிய அளவில் மேற்கு நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் இருக்கு. இங்கேயே உள்நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வியாபாரத்திற்கு தோதான டீலர்ஷிப் எடுக்கக்கூடிய தன்மை, ஒரு வளர்ச்சிக்கான கடன்களை வாங்குறது, கடன் வாங்கினா கூட தப்பு இல்லைங்க, வியாபாரத்துக்காகத்தான் வாங்குறேன்ற மாதிரி வளர்ச்சிக்கான அமைப்புகள், உதவியாளர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வியாபாரம் நல்லபடியாக தான் போகுது, வேலைக்காரங்க சரியா அமையலையே, ஒரு நல்ல உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் போன்றவர்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு வேலை, தொழில், வியாபார அமைப்புகளில் குடும்பத்திற்கு காசு எங்கேருந்து வருதோ அந்த காசு வரக்கூடிய ஒரு ரூட்டு கிளியர் ஆகின்ற நல்ல நாளுங்க இன்னைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். பாக்கியம்னு சொல்லுவோம். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல வேலை பாக்கியம், கல்வி பாக்கியம், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், பேரன்பேத்தி ஆகக்கூடிய பாக்கியம்னு சொல்லப்படக்கூடிய ஒரு குடும்பத்துல உயிர் உறவுகளா என்ன வரணும், ஜடப்பொருளா என்ன வரணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அவைகள் அத்தனையும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இந்த நாள் அப்படியே மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குதுங்க. 5 9ஆம் இடங்கள் இன்றைக்கு குருவின் பார்வையில் இருக்கின்ற அதே நேரத்தில் ராசியும் ராசிநாதனும் இன்றைக்கு மிகுந்த சுபத்துவத்தை அடைந்திருக்கிறார்கள். ராசிநாதனை பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறார். ராசியை பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் இருக்கு. 9ஆம் இடமும் வலுத்திருக்கு. கடந்த காலத்துல கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே அப்படியே படிப்படியா முன்னேற்றத்துல வந்துட்டு இருக்கிறீங்க. படுத்தா தூக்கம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. எது எப்படியானாலும் பரவாயில்லை, இருக்கிற பிரச்சனைகள் கண்டிப்பாக நம்மளால முடிக்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையை வரக்கூடிய அமைப்பு. தந்தையுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த வில்லங்கங்கள், அப்பான்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க, தாத்தா பாட்டன் சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள்ல அப்படி இப்படி பிரச்சனைகள் இருக்கு, அல்லது பூர்வீகத்துக்கே நான் திரும்பி வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறேன், எனக்கு என்னமோ இஷ்டம், நான் பிறந்து வளர்ந்த இந்த ஊர் பக்கத்துல தான் இருக்கணும், அந்த ஊர்லேயே இருக்கணும், அல்லது இந்த ஊர்ல ஒரு வீடு கட்டணும், இந்த மாதிரியான ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். கிணறு வெட்ட பூதம் கிளம்பினது போக கிணறு வெட்ட தெய்வம் கிளம்பினதுன்ற மாதிரி நம்ம ஒன்றை நினைச்சு போக அது வேற மாதிரி முடிஞ்சிருமோன்ற மாதிரி பயத்துல இருந்து மாலை 3 மணிக்கு பிறகு மாறக்கூடிய சில நிலைமைகளை பார்த்தீங்கன்னா அப்படியே பரவாயில்லையப்பா, இதை இப்படித்தான் ஆரம்பித்தோம், இப்படியாகும் நினச்சேன், இது சரியாக போச்சே நமக்கு அப்படின்ட்டு கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் சந்தோஷப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தாங்க கும்பராசிக்காரரோட முகத்தில் கொஞ்சம் சந்தோஷமும் சிரிப்பும் எதையும் சமாளிச்சுக்கலான்ற தன்னம்பிக்கையும் தெரியக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. வரப்போகின்ற செப்டம்பர், இப்போ அடுத்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வந்துடும். ஏன்னா ஒரு எட்ஜு, ஒரு சோதனை முடிவை நோக்கி கும்பராசிக்காரர்கள் நெருங்கி கொண்டிருக்கிறீர்கள். இப்போ இருக்கிறது சோதனையாக தாங்க இருக்கு. இந்த சோதனை கொஞ்சம் அப்படியே ஒரு நாளைக்கு எண்ட் ஆகணும் இல்லையா? அந்த எண்டு என்று சொல்லப்படக்கூடிய முடிவிற்கு அருகே போகக்கூடிய தன்மைகள் இப்போது கும்பராசிக்காரங்களுக்கு வந்துருச்சுங்க. குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போது லேசாக இடிக்குது கொள்ளுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு இல்லையா? அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகி எதுவும் நம்ம தலைக்கு மேலே போயிடாது, நம்ம தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்க போகிறோம், கண்ட்ரோல் பண்ண போகிறோன்ற மாதிரியான அமைப்புகள் உண்டுங்க. மாசமான ஒரு நிரந்தர வருமானம் வரக்கூடிய வழி இப்போது தெரியுங்க. மீனராசிக்காரர்களுக்கு நட்புகள் கை கொடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க இந்த நாள். ஏதாவது ஒரு விளையாட்டு போல ரெண்டு நண்பர்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு தொழிலை ஆரம்பிப்பது, ஒரு விஷயத்தை ஆரம்பிப்பது, ஒருவருடைய கொட்டத்தை அடக்குவது என்கின்ற மாதிரியான விஷயங்கள்ல கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய, தனிமரம் தோப்பாகாதுன்னு அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, ஒரு கூட்டு சேர்ந்து செயல்பட்டு வேலை, தொழில், வியாபாரம் அல்லது ஒரு விஷயம் ஏதேனும் ஒன்றில உங்களுடைய திறமையை நீங்கள் நிரூபிக்கக்கூடிய மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இருக்குங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பருவத்தில் வர வேண்டியது எல்லாம் வந்து தானங்க தீரும். அப்போ வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையே ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தூய நட்பு டக்குன்னு ஒரு காதலாக வந்துடுது இல்லையா? ஒரு நல்லவராக இருக்கிறார், ஒரு நல்ல பெண்மணியாக இருக்கிறார், ஏன் இவரை வந்து நம்ம வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது? இந்த மாதிரியான மனமாற்றம் இளைய பருவத்தில் 20ஸ்ன்னு சொல்லுவோமே, அந்த 20 வயதுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்துடுது இல்லையா? அதற்கேற்றாற் போல சில பல அச்சாரங்களை போடக்கூடிய உங்களுடைய மனசை நீங்க ஓப்பனா சொல்லாமலேயே மற்றவர்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாள் பார்க்காத ஒரு நண்பரை கூட மீண்டும் அறிமுகப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்ல நாள் மீனத்திற்கு இன்னைக்குங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய ஒரு இனிய நேயர், நம்முடைய sunlife தொலைக்காட்சி நேயர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சற்று இது நடக்கவே நடக்காதே, இது போய் எப்படி விளக்கமா சொல்றது அப்படின்றத மாதிரி இருந்தாலும் கூட ஒரு நச்சென்று மெச்சத்தகுந்த ஒரு தலைப்பு. ஐயா, மாமியார் மெச்சிய மருமகள், மாமியார் மெச்சுகின்ற மருமகள், இந்த மாதிரியான அமைப்பு யாருக்கும் இருக்கும்? அதோட சில பேரிடத்துல பார்த்தீங்கன்னா மாமியாருக்கும் மருமகளுக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் ஒத்து போகிற அமைப்புகள்லாம் இருக்குல்ல, இதற்கான ஜாதக அமைப்புகள் மாமியாருக்கும் மருமகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கிறார்.
உண்மைதான். நம்ம சும்மா தமாசுக்காக மாமியாரும் மச்சனும் எல்லாம் எந்த மாமியாரும் மருமகளும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைமையை பார்த்தீங்கன்னா தலைகீழாக இருக்கக்கூடிய விஷயங்களை நானே சந்திச்சிருக்கிறேன். என்னுடைய மருமகள் தான் என்னுடைய உண்மையான மகள், என்னை அம்மானு தான் கூப்பிடுவா அப்படின்னு சொல்லுகின்ற மாமியாரை நான் பார்த்துருக்கிறேன். அதே போலவே மருமக அவங்க என்ன மாமியாரா, எனக்கு அம்மாங்க அவங்க. வீட்டில் நான் பிறந்த வீட்டில் நான் பிறந்த போது இருந்தது இன்னொரு அம்மா, அவங்க என்ன இருக்கிறாங்க. புகுந்த வீட்டில் என்னுடைய கணவருடைய அம்மா, எனக்கு அவங்க தானே அம்மா, நான் அம்மானு தாங்க அவங்கள கூப்பிடுறேன் அப்படின்ட்டு மாமியாரும் மருமகளும் ஒரே மாதிரியாக ஒரு புடவை அணிந்து ஒரே மாதிரியாக ஒரு தெய்வ திருத்தலத்திற்கு, புனித தலத்திற்கு, கோவிலுக்கு போய் அப்படியே சகோதரிகளைப் போல ஒரு நிலையில நல்ல விதமாக பேசி பழகி தோழிகளைப் போல அளவலாவி இருக்கக்கூடிய சில அமைப்புகளை நீங்களும் கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. அப்ப கதைகள்ல, கற்பனைகள்ல, காவியங்கள்ல வர்ற மாதிரி எப்பவுமே மாமியாரும் மருமகளும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட ஒரு புரிந்துணர்வு கொண்டவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன மாதிரியான ஜாதக அமைப்பு மாமியாருக்கு இருக்கும் மருமகளுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, பொதுவாகவே லக்னம் ராசி ஒத்து போனாலே இருவருக்கும் ஒத்த சிந்தனைகள் வந்துருங்க. இப்போ இதில் நீங்க எப்படி பார்க்கணும்னா, உதாரணமாக மாமியார் என்பவர் ரிஷப லக்னமாக இருக்கிறார் என்றால் அதே ரிஷப லக்னத்தில் பிறந்த மருமகள் மாமியாரோடு ஒத்து போபவராக இருப்பார். சமசப்தம லக்னம்னு சொல்லுவோம். விருச்சிக லக்னமாக இருக்குதுன்னு வைங்களேன், இதுதான் இந்த கணவன் மனைவி எதிர் அமைப்போல குறிக்கக்கூடியது. அப்போ ஒரு லக்னத்திற்கு 6, 8, 12 மறையாம கேந்திர கோணங்கள் சமசப்தமா எதிரெதிர் லக்னங்கள்ல பிறந்தவர்கள் ஒரு நிலையில பாத்தீங்கன்னா ரொம்ப புரிந்துணர்வோடு இருப்பாங்க. இதுல ஏக லக்னம் ஏக ராசி என்கின்ற ரிஷப லக்னம் ரிஷபராசி என்கின்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய மாமியாரோ மருமகளோ நிச்சயமாக ஒரு பெண் தன்னுடைய மாமியாரை அம்மாவென்று அழைக்கக்கூடிய தன்மைகள் இப்படித்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லக்னம் சுபத்துவமா இருக்கணும். மாமியார் வந்து லக்னத்துல சனி இருக்கு, மருமகளுடைய லக்னத்துல குரு இருக்கு, ஒத்து வராதுங்க. மாமியார் வந்து மருமகள் குடைத்தால் மண், மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொன் குடம்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி லக்னத்துல சனி இருக்கின்ற, லக்னத்தை சனி பார்க்கின்ற, லக்னத்து ராசியோடு சம்பந்தப்பட்ட சனி போன்ற ராகு போன்ற அமைப்புகள் இருக்கக்கூடியவங்க கண்குத்தி பாம்பாக ஒரு நிலையில இந்த லக்ன சனி என்ன பண்ணும், 30 வயசு வரைக்கும் இவனை நான் அப்படியே வளர்த்துருக்கிறேன், தங்கத்தட்டில் வச்சு வளர்த்துருக்கிறேன். 30 நாள்ல வந்து இவ தலையணை மந்திரத்தை போட்டுட்டு தூக்கி எங்கிட்ட இருந்து தூக்கிட்டு போயிடுவாளோ, நான் பெத்தது ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்ட்டு பெத்து வளர்த்து இவகையில கொடுக்கறதுக்காக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மருமகளை எப்போதுமே சந்தேக கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடிய தன்மைகள் அங்கேயே மாமியாருக்கு வந்துடும். அப்ப லக்னம் ராசி போன்ற இடங்கள்ல 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மாமியாராக இருக்கக்கூடியவர் வந்து எப்பவுமே மருமகளோடு ஒத்து போகாத தன்மையாக இருப்பார். இதுக்கு நேரெதிராக மாமியார் மருமகிட்ட வந்துட்டீங்கன்னா லக்னம் ராசியோடு குரு சம்பந்தப்பட்ட ஒரு பெண் பெரியவர்களை மதிக்கக்கூடியவராக இருப்பார். மாமியாரும் மாமனாரும் பெரியவங்க தானே, 60 வயசுக்கு மேற்பட்டவங்களா 50 வயசு தாண்டினவங்களா தானே கண்டிப்பாக இருப்பாங்க.
அப்போ என்ன இருந்தாலும் எனக்கு இவ்வளோ பெரிய நல்ல கணவனை கொடுத்த தாய் தகப்பன் இல்லையா, இவங்களை நான் ஏன் அப்பா அம்மான்னு சொல்லக்கூடாதுன்ற மாதிரியான பரந்த மனப்பான்மை உள்ளவராக கண்டிப்பாக இந்த மருமகள் இருப்பார். ஆகவே லக்னத்தை பொறுத்து ராசியை பொறுத்தே நீங்கள் வந்து அந்த ஒருவருக்கொருவர் அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக சொல்லிட முடியுங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.